ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ சக்தி அம்மாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். யார் அந்த சக்தி அம்மா? வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த பூமியில் சில ஊர்களை புனித தலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். காரணம், அங்கே வந்து மனிதர்கள் அவதார புருஷர்கள் அவதரித்து வாழ்ந்து அருள் புரியறதுனால. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தெய்வாம்சமான ஸ்ரீ சக்தி அம்மா அருளாட்சியில் திருமலைக்கோடியும் இடம்பெற்று விட்டதுங்க. மனித சஞ்சாரம் அதிகம் இல்லாது இருந்த குக்கிராமமான மலைக்கோடி இன்று திருமலைக்கோடியாக பல்லாயிரம் மக்களின் சமூக பொருளாதார நிலையை உயர்த்திய ஆன்மீக நகரமாக மாறியிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் யாரு அப்படின்னு சொன்னோம்னா ஸ்ரீ சக்தி அம்மாவுடைய அருளாட்சியே அருளாசியே அப்படின்னு சொல்லலாம். அவதரிக்கும் போதே நெற்றியில திருமண், அதாவது நாமம் போட்ட அடையாளத்தோட, அதாவது தெய்வாம்சம் என்பதை உணர்த்தி உலகில் தோன்றியவர்கள் ஸ்ரீ சக்தி அம்மா. அவர்தான் வந்து மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு அன்று ஸ்ரீ சக்தி அம்மாவின் அவதார திருநாள். சக்தி அம்மாவிடம் வேண்டுதல் வைத்தவர்கள் தேவையானதை பெற்று மன நிம்மதியுடன் செல்வது அன்றாட நடைமுறைங்க. அனைவருக்கும் அனைத்தும் என்று அருளும் ஸ்ரீ சக்தி அம்மா தனது முப்பத்தி இரண்டாவது வயதில் சிருஷ்டி செய்த ஸ்ரீபுரம் பொற்கோவில் மாபெரும் ஆன்மீக அற்புத பொக்கிஷங்க. பிரம்மாண்டமாக ஒவ்வொன்றையும் உருவாக்கி உள்ள சக்தி அம்மா எப்போதும் எளிமையாகவே காட்சி தருவார்கள். ஸ்ரீ சக்தி அம்மாவின் அவதார சிறப்புகள், தர்ம பணிகள் போன்றவை உலகம் முழுவதும் உள்ள மக்களால் போற்றப்படுகின்றனங்க. ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் நெருப்பை போன்றது. அதை பக்குவமாக கையாளவிட்டால் அது உங்களையே எரித்து விடும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கிடைத்த பொருள் நமக்காக மட்டும், உங்களுக்கு கிடைத்த பொருள் நமக்காக மட்டும்தான் என்று எண்ணும் போதும் அது ஆசை என்னும் அடங்காத தீயை ஏற்படுத்தி அமைதியையும் ஆனந்தத்தையும் அழித்துவிடும். உங்களுக்கு செல்வம் கிடைக்கும் போது அது அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வதற்காக தெய்வம் நமக்களித்த சந்தர்ப்பம் என்று எண்ண வேண்டும் என்பது ஸ்ரீ சக்தி அம்மாவுடைய அருளுரைங்க. அன்னை நாராயணி அம்சமான ஸ்ரீ சக்தி அம்மாவின் பொன்விழா ஆண்டில் வருகின்ற மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஸ்ரீ சக்தி அம்மாவின் அருளாசியை பெற்று நாமும் நம் வாழ்வில் உயர்வடைவோமாக. என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.